Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.
கட்டணும் அப்படின்னு பெரியவாளோட உத்தரவு. ஸோ அது வந்து நடக்க போகிறது. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல ஆரம்பிக்க போறோம். நாங்கள் மார்ச்ல ஆரம்பிச்சிடலாம்னு இருக்கோம். ஸோ அது வந்து எப்படின்னா ஒரு நாலாயிரம் யூனிட்ல வந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கும். ஸோ மேசிவான ஒரு ப்ராஜெக்ட் அது. அண்ட் டெஃபினட்டாக அதை ஒருத்தரால மட்டும் செய்ய முடியாது. ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாருமா சேர்ந்து, நீங்கள் வந்திருக்கிறாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்கறாலும் சரி, எல்லாருமா சேர்ந்து தான் அதை செய்ய முடியும். ஸோ அது வந்து நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அவளுக்கும் இதை எடுத்துன்னு போகணும் இல்லையா? Because நம்ம கடல் தாண்டி வந்திருக்கோம். யூரோப்லயே வச்சு மகாபெரிவாளோட சன்னதி வந்து இங்கதான் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து பெரிய விஷயம். நம்ம ஏற்கனவே பெரியவா பண்ணிட்டா இதை இன்னும் நம்ம எப்படி வந்து பெருசா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உங்ககிட்ட வந்து ஒரு ஆப்ளிகேஷன் தான் வைக்கிறேன் இன்னைக்கு. இதுல வந்து இந்த ஃபோர் தௌசண்ட் யூனிட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷன். இதுல இதுல ஒரு ஒரு யூனிட்டுக்கு வந்து டூ ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் அப்படின்னு வந்து நாங்கள் அதை வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ நம்ம குழந்தைகளுக்குலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நம்ம எஃப்டி போட்டு வைக்கிறோம். ஸோ அது மாதிரி உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் வந்து ஒரு ஒரு யூனிட் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா ரெண்டு குழந்தைகளோட பேர்ல நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு யூனிட் வந்து ஃபேமிலியில வந்து நீங்கள் எடுத்துட்டு பெரியவாளுக்கு இந்த கைங்கரியம், இந்த என்டர் இதுல பதினே பதினேழு சன்னதிகள் வரப்போகிறது. எல்லாமே கருங்கல் சன்னதி. கருங்கல்னு சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆகம விதியோட எல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணி இங்க வந்து நம்ம எப்படி வந்து ஒரு கோயிலை வந்து அங்க இருக்குமோ அதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ கும்பகோணத்துக்கு அடுத்தது யூகேல தான் அத்தனை கோயில் வரப்போகுது இல்லையா? எல்லா இடத்துலயும் அவ்வளவு கோயில் இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது இங்க தான் அவ்வளவு கோயில். அதனால வந்து உங்களால முடிஞ்ச என்னென்ன டொனேஷன் பண்ண முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க. அண்ட் டூ ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஒரு மினிமம் நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் டெஃபினட்டாக எங்களுக்கு பண்ணலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமும் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நாங்கள் உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸ் ரூமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதை திருப்பி சொல்கிற போல தான் ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும். ஸோ எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம். இங்கே வந்து பெரியவாளுக்கும் சரி, முத்துமாரியம்மன், சிவமுத்துமாரியம்மன், வாராகி அம்மன் மூணு பேருக்குமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்க போகிறது. அண்ட் பெரிய ஒரு விஷயம், ஒரு ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, இந்த ஸ்ராத்த காரியங்களுக்கெல்லாம் எனக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கறது. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே வரப்போகுது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம ஆத்துல பண்ண முடியாது, அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அது இங்க வந்து அவ ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறா. Annadhanam Hall வரப்போகுது, வசந்த மண்டபம் வரப்போகுது. இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஸோ அதனால நீங்க டெஃபினட்டா எல்லாருமே சேர்ந்து உங்களால இந்த வேர்ட் ஆஃப் மவுத் உங்களால எவ்வளோ பேர்கிட்ட சொல்ல முடியுமோ சொல்லுங்க. சொல்லிட்டா நீங்க இது எல்லாமே இப்படிதான் போக போகுது, விஷயம் எல்லாமே இப்படிதான் போகும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னென்னலாம் முடியுமோ அதை வந்து இந்த கோயிலுக்கு பண்ணலாம். இது நம்மளோட இது எல்லாமே blessings to our kids, our generation, அவ்வளோதான். ஓகே, பெரியவா சரணம். Thank you so much. Thank you.
Shankara Hara Hara Shankara Jaya Jaya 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 Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara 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 Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.